ஓம் சாய்ராம் நற்பவி. நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எல்லாருக்கும் பாபாவின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னா உங்களுக்கு நன்றி சொல்கிற ஒரு வீடியோ பதிவு தாங்க இது. ஆமாங்க, நம்முடைய எல்லாம் சாய் செயல் சேனலில் இருபதாயிரத்துக்கும் மேலே சாய் சொந்தங்கள் வந்து சேர்ந்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போவுமே தாங்க. வேல்மாறல் மகாமந்திரம் நிறைய பேரோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த வேல்மாறல் என்னுடைய வாழ்க்கையிலேயும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தான் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணதன் மூலயமா எனக்கு கிடைச்ச சொந்தங்கள் வந்து ரொம்ப அளவில்லாத சொந்தங்கள். எல்லாரும் உங்களுடைய மகளா, உங்கள் வீட்டு ஒரு பிள்ளையாக நினச்சி என்னை வந்து வாழ்த்து சொல்கிறீங்க. என்னோடய குடும்பத்துக்கே நீங்கள் வாழ்த்து சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள் சொல்லணுங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன். இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி நான் என்னுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதை விட எனக்கு இரட்டிப்பு சந்தோஷம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, நிறைய நல்லுள்ளம் கொண்டவங்க எல்லாருமே வந்து எனக்காக வாழ்த்து சொன்னீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மனசுங்க. அந்த மனசுக்கு தான் என்னால் ஆனதை ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த வேல்மாறல் மகாமந்திரம் படித்து நான் பயனடைஞ்ச மாதிரி நிறைய பேர் வந்து எனக்காக வேண்டிக்குமா அப்படின்னு சொல்கிறீங்க. நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், வேண்டிக்க கடமைப்பட்டிருக்கேன்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் ஒரு ஆறு நாட்கள் வேல்மாறல் பாராயணம் நான் உங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேன். இது யாரும் நான் வந்து கண்டென்ட்டுக்காகவோ வியூஸ்க்காகவோ சொல்கிறேன் அப்படின்னு யாரும் என்னை தவறாக நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி நினச்சாலே எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், என் முருகனுக்கு தெரியும், நான் மனசார தான் நான் வந்து உங்களுக்காக வேண்டிக்க போகிறேன் அப்படின்னு. வருகின்ற செவ்வாய்க்கிழமை பூஜை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுவும் அன்னைக்கு அமாவாசை வேறு, அதனால் நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு தொடங்கி தொடர்ந்து ஒரு ஆறு நாட்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் நான் உங்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த ஆறு நாட்கள் பாராயணம் வந்து நான் உங்களுக்காக மட்டும்தான் செய்ய போகிறேன். ஏன்னா நிறைய நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எனக்காக வேண்டிக்குமா, என் குழந்தைக்காக வேண்டிக்குமா அப்படின்றீங்க. அதில் ரொம்ப முக்கியமாக வந்து குழந்தை எனக்கு இல்லை, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணுன்றதுக்காக வேண்டிக்கோமா அப்படின்னு சொல்கிறீங்க. குழந்தை வரம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நானும் வந்து அதை அனுபவிச்சிருக்கேன். எனக்கும் திருமணமாகி இரண்டு வருடங்கள் வந்து குழந்தை இல்லாமல் இருந்தேன். அந்த கஷ்டம் என்னன்னு நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேங்க. ஒரு சிலர்லாம் நிறைய வருடங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவும் கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். என் அப்பன் முருகன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவார். அதே சமயம் வந்து குழந்தை குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு நோயின்னு வந்து அந்த குழந்தை வந்து அந்த நோயில் சித்திரவதை ப படுறதை நம்மளால் பார்க்கவே முடியல. அதற்காகவும் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். இது மட்டும் இல்லை, நிறைய குழந்தைகள் வந்து படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டிக்கோன்னு சொன்னீங்க. உடல்நிலை உபாதைகளுக்காக வேண்டிக்கோன்னு சொன்னீங்க. நான் வந்து அதுக்கெல்லாம் தகுதியான ஆளான்னு தெரியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க.
அந்த ஒரு காரணத்துக்காக நானும் உங்களுக்காக வேண்டிக்கணும்னு நினைக்கிறேன். வேண்டுதல் வந்து நான் உங்களுக்கு நன்றி கடன் செலுத்துகிற விதமாக தான். ஏன்னா நீங்கள் வந்து எனக்கு அபரிவிதமான அன்பை கொடுத்துருக்கீங்கன்னும் போது என்னால் ஆன ஒரு சின்ன உதவியாக வந்து இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். வருகின்ற செவ்வாய்க்கிழமை வந்து நல்லபடியாக நம்ம பூஜையை ஆரம்பித்து அந்த பூஜையின் மூலயமா நிறைய பேருக்கு வந்து குணமாயிடுச்சு, அந்த பூஜையின் பலனாக வந்து நான் நிறையவே பலன் அடைஞ்சிருக்கேன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லணும், கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஏன்னா இப்போ எப்படி நம்ம சேனலில் எல்லா வியாழக்கிழமை தோறும் சாயப்பாவோட அற்புதங்கள் வருது பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. பாபா செய்யும் அற்புதங்கள் லீலைகள் வந்து அற்புதமானது, அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இனிமேல் நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனின் அதிசயங்களை பற்றி பேச போகிறோம். அதுவும் இந்த வேல்மாறல் படித்ததன் மூலயமா நம்ம அடைஞ்ச பலன்களை இன்னும் நிறைய பேருக்கு நிறைய மக்கள் இடத்துல நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. நீ கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து கை கொடுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வேல்மாறல் பதிகம் படித்து நிறைய பேர் வந்து கமெண்ட்லலாம் பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உருவாச்சு அப்படின்னு. நம்ம ஏன் இதை ஒரு பதிவாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இன்னும் ஒரு சிலர் வந்து நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், அதே முருகன் வந்து இன்னும் எனக்கு கண்ணை திறந்து பார்க்கல, நான் இன்னும் அதை கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி வீடியோ பதிவு வந்து பார்த்தாங்க அப்படின்னா சரி நம்மளுக்கும் ஒரு காலம் பிறக்கும், கண்டிப்பாக முருகன் வந்து கண் திறந்து நம்ம வாழ்க்கையில் அதிசயங்கள் பண்ணுவார், நம்மளும் வந்து நாலு பேருக்கு இன்னும் எடுத்து சொல்லணும், முருகனை வந்து நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னு வந்து நம்ம எடுத்து சொல்லணுன்ற மற்றவங்களுக்கு இந்த எண்ணம் வரும்ல. அதனால் நம்ம தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனின் அற்புதங்களை பேசணும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதோட நம்ம சேனலில் கேட்கப்படுற கேள்விகளாக நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. எல்லா கேள்விகளுக்குமே வந்து நாங்கள் ஆன்சர் சொல்லிட்டு தான் இருக்கோம். அதாவது நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை நான் செய்யலை, என்னுடைய கணவர் தான் செய்கிறாரு. ஏன்னா வீட்டு வேலைகளை தாண்டி வீடியோ பதிவு கொடுத்துட்டு குழந்தைங்களும் பார்த்துட்டு நான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நம்ம வீடியோ பதிவு பார்த்துட்டு அவருடைய டைமை நமக்காக ஸ்பெண்ட் பண்ணி அவங்க ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நம்ம ரீப்ளே கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி என் கணவர் தான் மொத்த கமெண்ட்டுக்குமே ரீப்ளே கொடுப்பாரு. ஒரு சில கமெண்ட்டுக்கு மட்டும் என்கிட்ட சொல்லிடுவாங்க, அதுக்கு நான் கமெண்ட் கொடுப்பேன். நீங்கள் ஆன்மீக சம்மந்தமான இந்த பூஜை சம்மந்தமான கேள்விகள் எதுனாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க எல்லாருடைய கமெண்ட்டுக்குமே முடிஞ்ச வரைக்கும் நான் ரீப்ளே பண்ண பார்க்குறேன். அதே சமயம் உங்களுக்கு வேறு எந்த மாதிரி பூஜை வீடியோஸ்லாம் போடணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து என்னன்னு பார்ப்போம். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் வந்து எல்லாரும் படித்து பயன் பெறணும். அதே சமயம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பூஜையை வந்து இது ஒரு வேண்டுதல் இருக்குது, இந்த வேண்டுதலுக்காக தான் நான் செய்கிறேன், இந்த வேண்டுதலை எனக்கு எப்படியாவது நிறைவேற்றி கொடுத்துரு முருகா, இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும், இதை படிச்சுட்டா எனக்கு வந்து நிறைவேறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு மட்டும் படிக்காதீங்க. வேல் வேல்மாறல் மகாமந்திரத்தை நம்ம படிக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனால் இவ்வளோ நாட்கள் இல்லை பார்த்தீங்களா, எப்பயோ எழுதி வச்ச அந்த மகாமந்திரம் இப்போ தான் நம்ம கண்ணுக்கே கெட்டியிருக்கு. இப்போ தான் நம்ம அதை பற்றி படிக்கணும், அந்த மந்திரத்தில் இவ்வளோ மகத்துவம் இருக்குது அப்படின்றது நமக்கு இப்போ தானே தெரிஞ்சிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை நல்ல மனப்பூர்வமாக படிங்க, முருகனின் அருளை பெறுங்க.
நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் பூஜை செய்தும் அந்த ஒரு விஷயம் அது நடக்கலை அப்படின்றதுக்காக தோய்ந்து மட்டும் போயிடாதீங்க. கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு எந்த உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதற்கு அது சிறப்பாக நடக்கணும், நல்லபடியாக வந்து நம்ம கேட்ட மாதிரி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இந்த மாதிரி மந்திரங்கள், இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறது இது எல்லாமே. அதனால் எது நடந்தாலும் வாழ்க்கைகளை நல்லதாக நடக்கணும். எல்லா பொறுப்பையும் முருகன்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அதாவது இந்த கடந்த பூஜையை கடமையேன்னு செய்யாமல் நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக நினச்சி நீங்கள் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்றத என்னுடைய விருப்பமும் கூட. திரும்பவும் ஒரு முறை உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எப்போவுமே வந்து நான் நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன். என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எல்லா அனுகிரகமும் பெற்று நல்லபடியாக வாழணும்னு நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் பார்க்கலாம். வேல் இல்லைன்னா நான் எப்படிமா பூஜை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்களே, நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ வரும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பு ஆதரவும் தாங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.